புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டின் தொடக்கமே ஜப்பானியர்களுக்கு சோகமான நாளாகிவிட்டது. நமக்குத்தான் காலமும் நேரமும், இயற்கைக்கு கிடையாது. நமக்கும் கூட விபத்து என்பதற்கு காலமும் நேரமும் கிடையாது. எந்த நேரத்திலும் ஒரு வினாடியில் சற்றென்று நடப்பதுதான் விபத்து. ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோஆர்டினேட்டட் யூனிவர்சல் டைம் ஏழு பத்து, ஜேஎஸ்டி ஜப்பான் ஸ்டாண்டர்ட் டைம் பதினாறு பத்து, அதாவது ஜப்பானில் மாலை நாலு பத்து மணிக்கு ஜப்பானின் இஷிகாவா பெரிஃபெக்சர் நோட்டா இந்த தீபகற்பத்தில் அமைந்துள்ள சுசுவின் வடமேற்கில் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் ஏழு புள்ளி ஆறு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து ஐந்தாம் தேதி வரை சிறு சிறு அளவிலும் நிலநடுக்கங்கள் இருந்துள்ளன. இப்பொழுது ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்தின் சில காட்சிகளை பாருங்கள்.
看到了，哇！
மனிதர்களுக்கான பேரிடர்களில் நிலநடுக்கம் மட்டுமே இன்னும் முன்கூட்டி கண்டறிய முடியாத ஒன்றாக உள்ளது. இதனையும் அறிவியல் உலகம் விரைவில் தீர்த்து வைக்கும். சில நிலநடுக்கங்களை பார்ப்போம். துருக்கியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி ஆறில் ஏழு புள்ளி எட்டு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. மத்திய மற்றும் வடக்கு துருக்கி, வடக்கு மற்றும் மேற்கு சிரியாவில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டது. ஏறக்குறைய தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் சுற்றளவில் பாதிப்பு ஏற்பட்டது. ஏறக்குறைய ஐம்பதாயிரம் மக்கள் துருக்கியிலும் எட்டாயிரத்தி ஐநூறு மக்கள் சிரியாவிலும் இறந்தனர். காயமடைந்தவர்கள் ஒரு லட்சத்தி ஏழாயிரம். நேரடியாக பாதிக்கப்பட்டவர்கள் தொண்ணூறு லட்சம் பேர். சில பத்து லட்சம் மக்கள் வீடுகளை இழந்தனர். ஐநாவின் புனரமைப்பு மதிப்பீடு நூறு பில்லியன் டாலர். இப்பொழுது ஜப்பானில் ஏற்பட்டுள்ள நிலநடுக்கம் ஏழு புள்ளி ஆறு ரிக்டர். துருக்கியில் நடந்தது ஏழு புள்ளி எட்டு ரிக்டர். ஆனால் துருக்கியில் ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்துள்ளனர். ஆயிரக்கணக்கான கட்டிடங்கள் சிதைந்து விட்டது. காரணம், கட்டுமானம் நிலநடுக்கத்தை தாங்கும் அளவுக்கு இல்லை. துருக்கியில் இதே அளவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு பிறகு இருபத்தி ஆறு முறை ஏற்பட்டுள்ளது. ஆனாலும் துருக்கி பாடம் கற்கவில்லை. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த நிலநடுக்கத்தில் அழிவு அதிகமாகிவிட்டது. அண்மை காலங்களில் நடந்த நிலநடுக்கங்களில் பேரழிவு ஏற்பட்டது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் துருக்கியில் நடந்த நிலநடுக்கம்தான் என்று புள்ளி விவரங்கள் சொல்கிறது. ஆனால் இன்று ஜப்பானில் எண்ணக்கூடிய அளவிலேயே பாதிப்பு உள்ளது. ஜப்பானில் அடுத்தடுத்து தொடர்ச்சியாக சிறு சிறு நிலநடுக்கங்கள் ஏற்படுவது வழக்கம். அந்த பாடத்தை அவர்கள் கற்று அதற்கேற்றபடி கட்டிட அமைப்புகளை மாற்றி வருவதால் இன்று இந்த குறைவான பாதிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கம்சட்டகா பெனிசுலா சுனாமி. நவம்பர் நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பத்தில் ஒம்பது புள்ளி ஜீரோ ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் பசிபிக் முழுவதும் சுனாமி ஏற்பட்டது. கம்சட்காவிலிருந்து நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் ஒரு சுனாமி உருவானது. அது பதினஞ்சு முதல் பதினெட்டு மீட்டர் உயரத்தில் மூன்று கடல் அலைகளை உருவாக்கியது. செவரோ குரில்ஸ்கை அந்த அலைகள் தாக்கியது. கம்சட்கா தீபகற்பம் மற்றும் குரில் தீவுகளில் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியது. நிலநடுக்கம் ஏற்பட்ட பிறகு செவரோ குரில்ஸ் குடிமக்கள் சுற்றியுள்ள மலைகளுக்கு ஓடிவிட்டனர். அதனால் அவர்கள் முதல் அலையில் தப்பினர். இருப்பினும் அவர்களில் பெரும்பாலானோர் மீண்டும் நகரத்திற்கு திரும்பியதால் இரண்டாவது அலையால் கொல்லப்பட்டனர்.
இது ஒரு சிறு தீவு. மக்கள் தொகை ஆறாயிரம். அதில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு பேர் இறந்தனர். கம்சட்கா தீபகற்பம் மற்றும் குரில் தீவுகளில் மொத்தம் சுமார் பதினைந்தாயிரம் பேர் இறந்தனர். சிலி பூகம்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது மே இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் தெற்கு சிலியின் கடற்கரையில் உருவானது. சிலியின் வால்டிவியா நகரின் கடற்கரையிலிருந்து சுமார் நூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவில் அந்நாட்டின் நேரப்படி மாலை மூன்று பதினொன்று மணிக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டது. அந்த நிலநடுக்கத்தின் அளவு ஒம்பது புள்ளி நாலு ரிக்டர். இதன் விளைவாக இரண்டு மில்லியன் மக்கள் வீடற்றவர்களாக ஆனார்கள். சிலியில் இறந்தவர்களின் எண்ணிக்கை ஒருபோதும் முழுமையாக தீர்க்கப்படவில்லை என்றாலும் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு என மதிப்பிட்டுள்ளனர். சுமார் மூவாயிரம் பேர் காயமடைந்தனர். நிலநடுக்கம் ஏற்பட்ட சில மணி நேரங்களில் பசிபிக் பெருங்கடலில் சுனாமி ஏற்பட்டு அலைகள் எழும்பி ஹவாய் தீவில் அறுபத்தி ஓரு பேரையும், ஜப்பானில் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது பேரையும், பிலிப்பைன்ஸில் முப்பத்தி ரெண்டு பேரையும் கொன்றது. அலாஸ்கா நிலநடுக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மார்ச் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் உள்ளூர் நேரப்படி மாலை ஐந்து மணி முப்பத்தாறு நிமிடத்தில் அலாஸ்காவின் பிரின்ஸ் வில்லியம் சவுண்டு பகுதியில் ஒம்பது புள்ளி ரெண்டு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. கனமழை பெய்யும் என்று தானே சொன்னார்கள், இவ்வளவு மழை பெய்யும் என்று சொல்லவில்லையே என்று கையாலாகாத மனிதர்கள் புலம்புகிறார்கள். வானிலை ஆய்வகத்தை குறை சொல்கிறார்கள். கனமழை பெய்யும், மிதமான மழை பெய்யும், மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றுதான் இதுவரை வானிலையை கணித்து சொல்லி வருகிறார்கள். எல்லா நாட்டிலும் உள்ள வானிலை ஆய்வகங்கள் இப்படித்தான் சொல்கிறார்கள். இத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யும் என்று சொல்லியதில்லை. ஏனென்றால் அதற்கான தொழில்நுட்பம் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. மேகமூட்டத்தின் செறிவு, பரவல் இவைகளை கொண்டு கனமழை, மிதமான மழை எந்த பகுதிகளில் பெய்யலாம் என்றுதான் சொல்ல முடியும். அதுவும் மூன்று மணி நேரத்திற்குள் தான் துல்லியமாக சொல்ல முடியும் என்று தொழில்நுட்ப குறிப்புகள் சொல்கின்றன. காரணம், காற்றின் திசையும் வளிமண்டல அழுத்தத்தின் ஏற்றத்தாழ்வும் எந்த வினாடியிலும் மாறலாம். எப்பொழுதுமே இயற்கை நிகழ்வுகளை கட்டுப்படுத்த முடியாது. அதிலிருந்து தப்பிக்க வழி தேடிக்கொள்ளலாம். நாம் இந்த உலகத்தில் ஒரு புள்ளி, இல்லை இல்லை, ஒரு அணு அளவுதான். உலகில் உள்ள மலைகளில் பெரிய மலை இமயமலை. இமயமலை கூட உலகின் மொத்த பரப்பில் ஒரு புள்ளிதான். இதில் வேடிக்கை என்னவென்றால், காலத்தையே தன் கைக்குள் வைத்துள்ள ஜோசியர்களை நம்புபவர்கள் வானிலை ஆய்வு மையத்தை குறை சொல்லுவதுதான். என்றாவது ஒரு ஜோசியர் மழை எப்போது பெய்யும் என்று சொல்லியிருக்கிறாரா? சூரிய பகவானும் குருவும் எந்த இடத்தில் இருக்கிறார்கள் என்று சொல்லும் ஜோசியர்கள் வருண பகவான் இப்பொழுது இந்த இடத்தில் இந்த நேரத்தில் மழை பெய்யச் செய்வார், இவ்வளவு மழை பெய்யச் செய்வார் என்று சொல்லியிருக்கிறார்களா?
சொல்லத்தான் முடியுமா? பல ஆயிரம் கோடி ஒளியாண்டுகளுக்கு அப்பால் இருக்கும் நட்சத்திரங்களை கொண்டு கோடிக்கணக்கான மக்களின் தலையெழுத்தை தனித்தனியாக உனக்கு இதுதான் நடக்கும் என்று சொல்லுபவர்கள் தங்கள் காலடிக்கு கீழே உள்ள நிலநடுக்கத்தை பற்றி வாய் திறப்பார்களா? மத நம்பிக்கையாளரின் கூட்டம் ஒவ்வொரு பேரிடர் ஏற்படும் போதும் உலக அழிவுக்கு இறுதி நாள் நெருங்கிவிட்டது என்று புலம்புவது வாடிக்கை. ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இதே புலம்பல்தான். சந்திர கிரணத்தையும் சூரிய கிரணத்தையும் கண்டு இறைவனத்தில் மண்டியிட்டவர்களுக்கு வேறு என்ன தெரியும்? ராகும் கேதும் சூரியனையும் சந்திரனையும் முழுங்குகிறது, குரு பகவான் எக்கி ஒரு உதைவிட்டார் என்று கதை சொல்லத் தெரியும். கதை சொல்லத் தெரியாதவர்கள் கடவுள் காட்டும் அடையாளம் என்று உடனே தலைகுப்புற மண்டியிடத் தெரியும். அந்த கதைகளையும் மண்டியிடுவதையும் சொன்னால் இன்று சிறுவர்கள் கூட சிரிப்பார்கள். ஆனாலும் வேத புத்தகங்களை காட்டி மக்களை அச்சுறுத்துவதில் இவர்கள் கில்லாடிகள். என்று அழியும் என்று கேட்டால் சீக்கிரமே அழியப் போகிறது, அழிவு நெருங்கிவிட்டது என்று தங்கள் ஓட்டாண்டித்தனத்தை மறைத்துக் கொள்வார்கள். என்று அழியும் என்று ஒரு நாளும் சொல்ல மாட்டார்கள். இதில் இவர்களுக்குள்ள சிக்கல் என்னவென்றால், அருகிலுள்ள காலத்தை சொன்னால் பொய் புத்தலாட்டக்காரர்களாகி விடுவோமோ என்ற பயம். நாற்பது ஐம்பது ஆண்டுகளில் என்று சொன்னால் நாம் சொன்னதை எவரும் சட்டை செய்ய மாட்டானுங்க, நம் சொல்லுக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்காது என்று நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். சிலர் இருக்கிறார்கள் வசூல் வேட்டையில் கோடிகளில் புரள்பவர்கள். இவர்கள் சில ஆண்டுகளை சொல்லி அழிவுக்கு முன் கடவுளுக்கு அள்ளி கொடுத்து சொர்க்கத்தை ரிசர்வ் செய்து கொள்ளுங்கள் என்று அகப்பட்டவரை சுருட்டி கொள்வார்கள். அப்படி இவர்கள் சொல்வது எதுவும் நடக்காவிட்டாலும் கொடுத்ததை எவரும் திருப்பி கேட்க மாட்டார்கள் தானே. அதுபோல சொர்க்கத்துக்கு புக்கிங் செய்து கொள்பவர்கள் கடவுள் நாட்டம் என்று சமாதானம் அடைந்து கொள்வார்கள். அதனை மறந்தும் போய்விடுவார்கள். மற்றொரு கூட்டம் இருக்கிறது. ஐயோ ஐயோ, இயற்கை வளங்களை ஏகாதிபத்தியங்கள் கொள்ளையடித்து சுரண்டுகிறார்கள் என்று கூவிக்கொண்டிருப்பவர்கள். தெருமுனையில் உள்ள கடை கூட நடந்து போகாது டூ வீலரில் செல்பவர்கள் இவர்கள். ஆடம்பர முகத்தை காட்டி நம்மை ஒட்டச் சுரண்டுகிறார்கள், இயற்கை வளங்களை அழிக்கிறார்கள், டிஜிட்டல் உலகம் என்று நம்மை ஏமாற்றுகிறார்கள் முதலாளிகள் என்று ஆண்ட்ராய்டு மொபைலை சட்டைப்பைக்கில் வைத்துக்கொண்டே கூவுவார்கள். எப்பொழுதிலிருந்து நாம் இயற்கை வளங்களை பெருமளவில் பயன்படுத்துகிறோம்? மிகவும் காலம் கடந்து முன்னேறும் நமது நாடு முதலான கீழை நாடுகளை புறக்கணித்துவிட்டு மேலை நாடுகளை மட்டும் எடுத்துக்கொண்டு பார்ப்போம். எழுபது எண்பது ஆண்டுகளுக்குள் தானே இந்த பெருக்கம். இயற்கை வளங்களை எடுப்பதும் இந்த எழுபது எண்பது ஆண்டுகளுக்குள் தானே. அதற்கு முன் இந்த பூமிக்கு என்ன நேர்ந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து துருக்கியில் நடந்த நிலநடுக்கங்களையும் அதன் அளவுகளையும் பாருங்கள். இவை எல்லாம் ஆறுக்கும் ஏழு புள்ளி ஐந்துக்கும் இடையிலான ரிக்டர் அளவில் நடந்தன. முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் நடந்த நிலநடுக்கத்தின் விவரங்களும் இணையத்தில் காண கிடைக்கின்றன.
அப்பொழுதெல்லாம் எந்த முதலாளி எந்த இயற்கை வளத்தை சுரண்டினார்கள்?
இப்படி கேட்டால் முதலாளிகள் அளவுக்கு மீறி சுரண்டுகிறார்கள் என்பார்கள். அப்படியானால் அந்த அளவு எது?
மக்களின் தேவைக்கு மேல் எடுத்து கடலில் கொண்டா கொட்டுகிறார்கள்? அல்லது எடுத்து அவர்கள் வீட்டில் ஒளித்து வைத்துக் கொள்கிறார்களா? சூரிய வெடிப்பிலிருந்து உருவான நம் பூமி மற்றும் பிற கோள்கள் முதலில் எரிமலை குழம்பு போல் உருகிய நிலையில் இருந்து பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக கொஞ்சம் கொஞ்சமாக குளிர்ந்து மேற்பரப்பு இறுகி கெட்டியானது. எரிமலையில் வெடித்துச் சிதறுவது பூமியின் உட்பகுதி இன்னும் உருகிய நிலையில் உள்ளது என்பதற்கான சான்றுதான். இப்படி குளிர்ந்து இறுகி வரும்போது இந்த நிலநடுக்கங்கள் ஏற்படத்தான் செய்யும். இயற்கை வளங்களை எடுப்பதால் அல்ல.
இயற்கை வளங்களை எடுப்பதால் தான் நிலநடுக்கங்கள் ஏற்படுகிறது என்றால் நூறாண்டுகளுக்கு முன் ஏற்பட்ட நிலநடுக்கங்களுக்கு காரணம் என்ன? உங்களை பயங்காட்டுபவர்களிடம் கேளுங்கள். நன்றி.